தெற்கு ரயில்வேயின் மதுரை கோட்டத்தின் கீழ் உள்ள ஒரு ரயில் வழித்தடத்தின் வேகத்தை 110 கிலோமீட்டர் வேகம் வரை அதிகரிப்பு செய்ய போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. எந்த வழித்தடம் அது? மேலும் கர்நாடகாவிலிருந்து சென்னை வரை இயக்கப்படும் வாராந்திர ரயிலுக்கு LHB வகையிலான நவீன பெட்டிகளை வழங்கப் போவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் 16 கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட்டு வரும் புதிய ரயில் பாதை திட்டத்தில் CRS inspection நடைபெற இருக்குது. எந்த வழித்தடம் அது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா இவை அனைத்தையும் பற்றி பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வேயின் மதுரை கோட்டத்தில் கீழ் உள்ள ஒரு ரயில் வழித்தடம் தான் மானாமதுரை விருதுநகர் வழித்தடம். இந்த ரயில் வழித்தடம் அருப்புக்கோட்டை வழியாக சுமார் 66 கிலோமீட்டர் வரை செல்கிறது. இந்த வழித்தடத்தோட வேகத்தை தான் 110 கிலோமீட்டர் வேகம் வரை அதிகரிப்பு செய்வதாக மதுரை கோட்டம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தற்போது இந்த வழித்தடத்தில் 80 கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே ரயில்கள் இயக்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மோஸ்ட்லி இந்த வழித்தடத்தில் செல்லக்கூடிய ரயில்கள் 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் தான் செல்லும். நீங்க மற்ற வழித்தடத்தில் போவதை விட இந்த வழித்தடத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெயின்ஸ் எல்லாமே ஸ்பீட் கம்மியாக தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த ரூட் வழியா இப்போ 5 ட்ரெயின்ஸ் ஆப்ரேட் ஆயிட்டு இருக்குது. தாம்பரம் டு செங்கோட்டை பார்த்தீங்கன்னா Silambu and Sengottai super fast அப்படின்னு வீக்லி 6 டே சென்னை கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு ட்ரெயின்ஸ் ஆப்ரேட் ஆயிட்டு இருக்குது. இதே மாதிரி காரைக்குடி டு விருதுநகர் பேசஞ்சர், எர்ணாகுளம் வேளாங்கண்ணி, புதுச்சேரி கன்னியாகுமரி மாதிரி மொத்தமா 5 ட்ரெயின்ஸ் இந்த ரூட் வழியா ஆப்ரேட் ஆயிட்டு இருக்குது. இந்த வேக அதிகரிப்பின் மூலமாக இந்த வழித்தடத்தின் வழியாக செல்லக்கூடிய இந்த ரயில்கள் அனைத்துமே இனிமேல் வேகமாக செல்ல இருக்குது. இதன் மூலமாக இனிமேல் விருதுநகர்லிருந்து மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருச்சிராப்பள்ளி வரை சுமார் 110 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயக்க முடியும். மேலும் காரைக்குடி முதல் திருவாரூர், மயிலாடுதுறை வழியாக விழுப்புரம் வரையும் ரயில்கள் 110 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்க முடியும். இதன் மூலமாக இந்த விருதுநகர், அருப்புக்கோட்டை வழியாக திருச்சிராப்பள்ளி மார்க்கத்திலும் திருவாரூர் மார்க்கத்திலும் செல்லக்கூடிய ரயில்கள் இனிமேல் முழு வழித்தடத்திலுமே 110 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்க இருக்குது. இதே போலவே கர்நாடக மாநிலத்தின் ஹூப்ளியிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை இயக்கப்படும் 17313, 17314 என்று அழைக்கப்படும் வாராந்திர எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு நவீன LHB வகையிலான பெட்டிகளை வழங்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ICF பெட்டிகள் இருந்து LHB பெட்டிகளாக மாற்றப்பட இருக்குது. ஹூப்ளியிலிருந்து ஜூலை 2ஆம் தேதியிலிருந்தும் சென்னை சென்ட்ரல் இருந்து ஜூலை 3ஆம் தேதியிலிருந்தும் இந்த LHB பெட்டி மாற்றம் நடைமுறைக்கு வரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. புதிய பெட்டி முறையாக ஒரு ஃபர்ஸ்ட் AC come 2 tyre, 2 AC 2 tyre, 3 AC 3 tyre, 6 sleeper, 4 unreserved, ஒரு பேண்ட்ரி கார், ஒரு SLRD, ஒரு ஜெனரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக 19 பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. தென்மேற்கு ரயில்வே மண்டலத்தின் சார்பாக வாரம் இருமுறை ரயிலாக இந்த ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. இதே போலவே வேறொரு ரயில் பார்த்தீங்கன்னா வாஸ்கோடகாமாலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை முன்னதாக இயக்கப்பட்டு வந்தது. அந்த ரயில் தற்போது ஹூப்ளியிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை மட்டுமே இயக்கப்படுகின்றது. அந்த ரயிலுக்கு ஏற்கனவே LHB வகையிலான பெட்டிகள் வழங்கிட்டாங்க. தற்போது இந்த ஒரு வாரம் இருமுறை ரயிலுக்கும் LHB வகையிலான பெட்டிகளை வழங்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. வருகின்ற ஜூலை மாதத்திலிருந்து நடைமுறைக்கு வர இருக்குது. இதே போலவே தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டு வரும் ஒரு புதிய ரயில் பாதை திட்டம் தான் சின்ன சேலம் கள்ளக்குறிச்சி ரயில் பாதை திட்டம். சுமார் 16 கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட்டு வரும் இந்த ரயில் பாதை திட்டம் தற்போது கமிஷனர் ஆஃப் ரயில்வே சேஃப்டி என்று அழைக்கப்படும் CRS inspection இந்த வழித்தடத்தில் நடைபெற இருக்குது. சின்ன சேலம் முதல் பொற்படாக்குறிச்சி என்கிற பகுதி வரை தற்போது முழுவதும் தண்டவாளம் அமைக்கக்கூடிய பணிகள் நிறைவடைந்திருக்கும் நிலையில் இந்த ஒரு குறிப்பிடப்பட்ட பகுதியில் CRS inspection நடத்த போறாங்க.
இதுல பேலன்ஸ் இருக்கிற இந்த பொற்படாக்குறிச்சி டு கள்ளக்குறிச்சி பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே எந்த ஒர்க்ஸுமே ஸ்டார்ட் பண்ண மாதிரி தெரியல. இந்த ஒர்க்ஸ் எல்லாம் எப்போ முடிக்க போறாங்க அப்படிங்கிறது தற்போது வரைக்கும் தெரியவில்லை. இருப்பினும் தற்போது முடிவடைந்துள்ள இந்த ஒரு செக்ஷன்ல மட்டும் commissioner of railway safety inspection நடத்த இருக்கிறாங்க. வருகின்ற ஏப்ரல் 16ஆம் தேதி ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் தெற்கு தலைமையில் இந்த வழித்தடத்தில் CRS inspection நடைபெற இருக்குது. இதற்காக சின்ன சேலம் ரயில் நிலையத்தில் நான் இன்டர்லாக்கிங் பணிகள் நடைபெற இருப்பதனால வருகின்ற ஏப்ரல் 12, அதாவது நாளை முதல் ஏப்ரல் 16ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு சின்ன சேலம் ரயில் நிலையத்தில் அனைத்து ரயில்களுமே மூன்றாவது நடைமேடையில் தான் நின்று புறப்பட்டு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. எந்த ஒரு ரயிலுமே ஒன்றாவது நடைமேடைக்கோ இரண்டாவது நடைமேடைக்கோ வராது. அனைத்து ரயில்களுமே மூன்றாவது நடைமேடையில் தான் நின்று செல்லும். வருகின்ற 16ஆம் தேதி சின்ன சேலம் முதல் பொற்படாக்குறிச்சி என்கிற இந்த பகுதி வரை commissioner of railway safety inspection நடைபெற இருக்குது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.